வணக்கம் நண்பர்களே, my V three உறவுகளுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நண்பர்கள் நிறைய பேர் குரூப்பில் வந்து கேட்டுட்ருக்கீங்க. வாட்ஸ்அப் குரூப்லேயும் சரி, கமெண்ட்லேயும் சரி, நம்ம வீடியோவோட கமெண்ட்லேயும் சரி, கேப்ஸா டைப் பண்ணலாமா, வீடியோ பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கீங்க. அதற்கான ஒரு தெளிவான விளக்கத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம வீடியோ யாராவது புதுசாக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிறுவனத்தில் இந்த ஆறு மாதமாக என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அதை பற்றி மறுபடியும் நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம நிறுவன உறுப்பினர்கள் வந்து நம்மக்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, சார் ஆறு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு, நம்ம வந்து இன்னும் வந்து வீடியோ பார்க்கலாமா, இந்த அமௌண்ட்டே கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகத்திலே தான் கேட்டுட்ருக்காங்க. அதற்கான ஒரு வீடியோவாக இந்த வீடியோ அமையுன்ற நம்பிக்கை இருக்குது எனக்கு. இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஆறு மாதமாக நமக்கு வந்து சேலரி வரலை. அதனால தான் நம்ம நண்பர்களுக்கு வந்து அந்த ஒரு டவுட் வருது. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இஓடபிள்யூ வந்து இப்போ ஒரு அறிவிக்கை கொடுத்துருந்தாங்க. ஒம்பது லட்சம் பேர் தான் இந்த நிறுவனத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அதாவது அவங்க சொன்னது வந்து எப்படி இருக்கலாம்னா, ஒம்பது லட்சம் பேர் இதில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். ஏன்னா இப்போ பிஎம் எடுத்துக்கிட்டாலே அது ஒரு பர்ச்சேஸ் மாதிரி தானே, அதையும் சேர்த்து எல்லாம் கவுண்ட் பண்ணி சொல்லியிருக்கலாம். ஆனால் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த சிஎம்மாக இருக்கட்டும், கோல்டு பிளானாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு ரெண்டு லட்சத்துலேருந்து மூணு லட்சம் பேர் இருப்பாங்கன்னு நம்ம ஒரு கணக்கு வச்சாலும், அதில் நம்ம ஒரு சின்ன ஒரு கால்குலேட் போட்டு பார்ப்போம் எவ்வளோ வருது இந்த ஆறு மாதத்துக்கு அப்படின்னு சொல்லி.
அதுக்கு முன்னாடி நான் வீடியோ பார்க்குறேனா இல்லையா அப்படின்றத பற்றி சொல்லிடுறேன். மே மாதத்துலேருந்தே நான் வந்து கரெக்டாக வீடியோ பார்க்குறது கிடையாது. மே மாதமே நான் வந்து எனக்கு வந்து மனசு விட்டுருச்சு, இவங்க கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற நம்பிக்கை வந்துருச்சு. என்ன காரணம் அப்படின்னா, அந்தளவுக்கு அமௌண்ட்டு வந்து அதிகமாகிடுச்சு அப்படின்றது நமக்கு தெரிய வந்துச்சு. அதனால் மே மாதத்துலேருந்தே அப்போக்கப்போ டைம் கிடைக்கிறப்ப ஒரு நூறுரூவா, இரநூறுபா, முந்நூறுரூவா எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
எப்போது ஜூன் நாலாம் தேதியிலேருந்து ஓஎம்முக்கு பிஎம், சில்வர் இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்காக கொடுப்போம். ஃபஸ்ட்டு ஓஎம்மில் பேமெண்ட் கொடுக்குறோம்னு ஸ்டார்ட் பண்ணாங்களோ அப்போ இருந்து நான் வந்து ஃபுல்லாகவே பார்க்குறத விட்டுட்டேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோ பார்க்குறதும் பார்க்காததும் உங்களோட விருப்பம். வாங்க இப்போ ஒரு நம்ம ஒரு சின்ன கால்குலேஷன் பண்ணி பார்ப்போம். இப்போது நம்ம நிறுவனத்தில் ரெண்டு லட்சம் பேர் வந்து சிஎம் பிளான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம அவ்வளோ தூரம் போக வேணாம், ஒரு லட்சம் ரூம் ஒரு லட்சம் பேர் மட்டும் வச்சுக்குவோம். ஒரு லட்சம் பேர் சிஎம் மெம்பராக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒரு முப்பதாயிரம் பேர் சீலிங் அச்சீவர் ஆகியிருக்காங்க. ஏன்னா மிச்சம் எழுபதாயிரம் பேர் இருந்தால் தான் முப்பதாயிரம் பேர் சீலிங் அச்சீவ் ஆக முடியும். அதனால் வந்துட்டு முப்பதாயிரம் பேர் சீலிங் அச்சீவ் ஆகியிருக்காங்கன்னு வச்சுக்குவோம். அதுலேயும் வந்துட்டு ஒரு பத்தாயிரம் பேர் மட்டும் ஃபுல் சீலிங் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. மிச்சம் இருபதாயிரம் மெம்பர் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்கன்னு வச்சுக்கலேன். ஒரு சிலர் எட்நூறுரூபா வாங்கலாம், இல்லைனா ஒரு சிலர் ஆயிரத்தி இரநூறுவா வாங்கலாம். எல்லாத்தையும் க ஒரு
அப்ராக்சிமேட்டாக கால்குலேட் போட்டு ஒரு ஆயிரம் ரூபா கணக்கு வச்சுக்குவோம். இப்போ நம்ம அதில் பார்த்தோம்னா பத்தாயிரம் பேர் ஃபுல் சீலிங் அச்சீவ் ஆனதுக்கு இப்போ இந்த ஆறு மாதத்தில் வந்து அவங்களுக்கு வந்து எப்படி மூணு லட்ச ரூபா இருக்கும். நம்ம குறைஞ்சதாக சொல்கிறோம், ஒரு மூணு லட்ச ரூபா வச்சுங்களேன், ஐம்பத்தி நாலாயிரரூவா ஒரு மாதம் இருந்தாலும் ஐம்பது ரூபா நம்ம கணக்கு வச்சாலும் மூணு லட்ச ரூபா ஆச்சு. அப்போது பத்தாயிரம் இன்ட்டு மூணு லட்சம் போட்டோம் அப்படின்னா முந்நூறு கோடி அவங்களுக்கு மட்டுமே கொடுக்கணும். பத்தாயிரம் பேர்த்துக்கே வந்து முந்நூறு கோடி கொடுக்கணும். அது இல்லாமல் ஒரு இருபதனாயிரம் பேர் வந்து ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஆறு மாதத்துக்கு ஒரு லட்சத்தி எண்பதனாயிரரூவா ஆச்சு ஒவ்வொருத்தவங்க அக்கௌண்ட்டுக்கும். அப்போ நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் இன்ட்டு ஒரு லட்சத்தி எண்பதனாயிரரூவா போட்டோம் அப்படின்னா மொத்தம் வந்து முந்நூற்றி அறுபது கோடி அவங்களுக்கு கொடுக்கணும். அது இல்லாமல் மிச்சம் ஒரு எழுபதனாயிரம் பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க அக்கௌண்ட்டில் எழுபது இன்ட்டு எழுபதனாயிரம் போடுங்களே, ஆறு மாதத்துக்கு வந்து பன்னெண்டாயிரரூவா கணக்கு வச்சா எழுபதனாயிரரூவா ஆச்சு. நீங்கள் எழுபதாயிரம் மெம்பர்ஸுக்கு எழுபதனாயிரம் போடுங்க ஒரு ஒருத்தங்க அக்கௌண்ட்டுக்கும், கிட்டத்தட்ட நானூற்றி தொண்ணூறு கோடி அவங்களுக்கு மட்டும் கொடுக்கணும். அப்போது அப்போது அந்த ஃபுல் சீலிங் அச்சீவ் ஆன அந்த பத்தாயிரம் பேர்த்துக்கு முந்நூறு கோடியும், அந்த ஆயிரரூவா கணக்கு போட்டோம் இல்லையா இருபதனாயிரம் மெம்பருக்கு, அவங்களுக்கு வந்து ஒரு முந்நூற்றி அறுபது கோடியும், மிச்சம் இருக்கிற அந்த எழுபதாயிரம் பேர்த்துக்கு நானூற்றி தொண்ணூறு கோடியும் சேர்க்கும் போல்
மொத்தம் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி கொடுக்கணும் இந்த ஒரு ஒரு மா ஆறு மாதத்துக்கு மட்டும் இந்த அமௌண்ட்டு.
அது இல்லாமல் நம்ம கோல்டு மெம்பர் டைமண்ட் மெம்பர் இருக்காங்க இல்லையா, அவங்கள கணக்கு போடுவோம். இந்த கோல்டு மெம்பர் டைமண்ட் மெம்பர் ஒரு ஒரு லட்சம் பேர் வச்சுக்குவோம். நம்ம வந்து அந்த சிஎம் மெம்பருக்கு ஒரு லட்சம் பேர் தான் எடுத்திருக்கோம், அதை விட அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க, இருந்தாலும் அதுக்கு ஒரு லட்சம் பேர் எடுத்திருக்கோம், இதுக்கு ஒரு லட்சம் பேர் எடுத்திருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். கோல்டு மெம்பர் டைமண்ட் மெம்பருக்கு இவங்களுக்கு வந்து இப்போ கோல்டு மெம்பர் எடுத்துக்கிட்டால் மூவாயிரரூவா ஒரு மாதத்துக்கு, டைமண்ட் மெம்பர் எடுத்துக்கிட்டால் ஒரு மாதத்துக்கு ஆறாயிரம். இதை நம்ம வந்து ஒரு ஈக்குவலாக போடுவோம், நாலாயிரத்தி ஐநூறுரூவா மாதம்னு வச்சுக்கோங்க. அப்போது ஒரு மெம்பருக்கு வந்து இருபத்தி ஏழாயிரரூவா ஆறு மாதத்துக்கு இருபத்தி ஏழாயிரரூவா அவங்க அக்கௌண்ட்டில் இருக்கும். அப்போ ஒரு லட்சம் பேருக்கு வந்து அவங்க வந்து ஒரு லட்சம் இன்ட்டு இருபத்தி ஏழாயிரம் போட்டு பார்த்தோம்னா இரநூத்தி எழுபது கோடி அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது. இது வந்து நம்ம ஒரு சிம்பிளாக ஒரு ஒரு லட்சம் பேர் வச்சு தான் கணக்கு போடுறோம், எத்தனை பேர் இருக்காங்கன்றது தெரியல. ஒரு லட்சம் பேர் கணக்கு போட்டு பார்த்துருக்கோம். இதில் வந்து இரநூத்தி எழுபது கோடி வந்திருக்கு. அது இல்லாமல் இப்போ பிஎம் மெம்பர் எடுத்துக்கங்க. பிஎம் மெம்பர் எல்லாத்துக்கும் இன்னொன்று நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், பிஎம் மெம்பர் சில்வர் மெம்பருக்கு எல்லாத்துக்கும் அமௌண்ட்டு போட்டாச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியல. ஆனால் என்னோடய டவுன் லைனுக்கு வரல, ஓகேங்களா. எல்லாத்துக்கும் போட்டாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் சொல்லணும்.
சரி,
அந்த விஷயத்தை விட்டுருவோம். இப்போ நம்ம பிஎம் மெம்பருக்கு மட்டும் இப்போ நம்ம ஜூன் ஜூலைக்கு கணக்கு போட்டோம்னா ஒரு மாதத்துக்கு நூற்றம்பது ரூபா அப்படின்னா ரெண்டு மாதத்துக்கு முந்நூறுரூவா ஆச்சு. அப்போது இஓடபிள்யூ சொன்னது மாதிரி ஒம்பது லட்சம் பேரே இந்த நிறுவனத்தில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம ரெண்டு லட்சம் பேர்த்துக்கு நம்ம கணக்கு போட்டோம், மிச்சம் ஏழு லட்சத்து பேர்த்துக்கு நம்ம கணக்கு போடும் போதில் முந்நூறு இன்ட்டு ஏழு லட்சம் போட்டோம்னா இருபத்தி சாரி இரநூத்தி பத்து கோடி இவங்களுக்கு கொடுக்கணும். நம்ம ஒரு சிம்பிளாக ஒரு கணக்கு போட்டதுலேயே
ஆயிரத்தி அறநூற்றி முப்பது.
கோடி வருது, ஓகேங்களா. அப்போது இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது, இதை இந்தளவு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கொடுக்க முடியாது. நிறுவனம் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்ல வரல. இதே இது நிறுவனம் ரன்னிங்கில் இருந்துருந்துச்சு அப்படின்னா இதை விட டபுள் மடமாக அவங்களுக்கு வந்து வருமானம் வந்திருக்கும், அவங்க வந்து சேலரி கொடுத்துருப்பாங்க.
இப்போ இந்த ஆறு மாதம் ஸ்டாப் பண்ணதுனால கண்டிப்பாக வந்து இந்த அமௌண்ட்டை கொடுக்க முடியாது அப்படின்னு தான் என்னோடய கருத்து. இதுக்கு மேலே வந்துட்டு நீங்கள் வந்து வீடியோ பார்க்குறதும் பார்க்காததும் உங்களோட விருப்பம். நான் சொன்னேன்றதுக்காக நீங்கள் பார்க்காம இருக்கணுன்ற அவசியம் கிடையாது, அது உங்களோட விருப்பம். ஆனால் உள்ள நிலவரம் இதுதான், இந்த அமௌண்ட்டு கொடுக்க முடியாது அப்படின்றது தான் நம்ம போட்ட கால்குலேஷன். அதனால தான் நான் வீடியோ பார்க்குறதில்ல. நான் சொன்னதுன்றதுக்காக நீங்கள் பார்க்காம இருக்க வேண்டாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பாருங்கள். இதில் நம்ம நண்பர்கள்லாம் வந்து எப்படி நிறுவனத்தை குறை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க, அது உங்களோட உரிமை. நான் குறை சொல்லணுன்றதுக்காக சொல்லலை இந்த வீடியோ. என்னோடய டவுன்லைன்லேயோ நம்ம வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணவங்களுக்காக இந்த வீடியோ வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். இதுதான் உள்ள நிலவரம். இதுக்கு மேலே நீங்கள் வீடியோ பார்க்குறதும் பார்க்காததும் அவங்க அவங்களோட விருப்பம். என்னையை பொறுத்தளவுக்கு என்னோடய வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ பார்க்குறது கிடையாது. என்னோடய வேலெட்டில் ஒரு எழுபது எண்பதாயிரம் ரூபாய்க்கு பக்கமாக இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு. அது வந்தாலே எனக்கு போதும் அப்படின்றதுனால நான் பார்க்குறது கிடையாது.
இதில் ஒரு முக்கியமான விஷயம், புதுசாக ஜாயின் பண்ணியிருப்பீங்க இல்லையா, இப்போ கடைசியில் ஜாயின் பண்ணவங்க கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்ருங்க. ஏன்னா அவங்களுக்கு மட்டும் அமௌண்ட்டு கொடுக்கறது கூட வாய்ப்பு இருக்குது. நம்ம நிறுவனத்து மேலே நம்பிக்கை இருக்குது. பழைய மெம்பர் வந்து பார்க்குறதும் பார்க்காததும் அவங்க அவங்களோட விருப்பம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு we three அப்டேட்டோட நம்ம பார்க்கலாம். யாராவது நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.